வணக்கம் மக்களே, இன்னைக்கு விஜே சித்து பத்தி நாம் பேச போறோம். என்னடா நீயும் விஜே சித்து பத்தி தான் பேச போறியா, இந்த வாரம் ஃபுல்லா விஜே சித்து பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கண்டிப்பா நான் விஜே சித்து பத்தி தவறா பேச போறது இல்லை. ஸோ சில விஷயங்களை நம்ம சொல்லலாம்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். விஜே சித்து தான் கூட இருக்கக்கூடிய ஒரு நபரை அடிஸ்டார்னு சொல்லிட்டு நிறைய மீம்ஸுகளும் நிறைய ட்ரோல் வீடியோகளும் நிறைய பார்த்துருப்போம். சமூக அக்கறையோட அடி வாங்கின மனிதருக்காக நிறைய பேர் நிறைய வீடியோ போட்டாங்க. விஜே சித்து அவர்களுக்கு திமிர் அதிகமாயிடுச்சு, ஆணவம் அதிகமாயிடுச்சு, அவர் அழிய போறாரு, அவர் பணம் சம்பாதிக்கிறதுனால ரொம்ப ஓவரா பண்றாரு அப்படின்னு நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஸோ நீங்களும் கேட்டிருப்பீங்க சில வீடியோல. விஜே சித்து அவர்களுக்கு கண்டிப்பா தெரியும் இப்படி ஒரு வீடியோ போட்டா எந்த அளவுக்கு ரீச் ஆகும் என்பது அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா பல வீடியோக்கள் போட்டிருக்காரு, பல மில்லியன் பேர் விஜே சித்து விழா பார்த்துட்டு இருக்காங்க. அது அவருக்கு நல்லா தெரியும். தன் நண்பர்களையும் சரி, தான் கூட வேலை செய்றவங்களும் சரி, ஒன்னாவே கூப்பிட்டு போவார் எல்லா இடத்துக்கும். விஜே சித்து எப்பவுமே தானும் வளரணும், தான் கூட இருக்கவங்களும் வளரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் விஜே சித்து. இது எல்லாருக்குமே தெரியும். நிறைய வீடியோல அவரோட ஃப்ரெண்டுங்களும் சொல்லியிருப்பாங்க. பழைய வீடியோல ஒரு இன்டர்வியூல பார்த்திருக்கலாம், விஜே சித்து அவர்களை அர்ஷத் கானை ஏன் நீங்க அடிக்கிறீங்க அப்படின்னு ஒரு ரசிகர் கேட்டிருப்பாரு. அதுக்கு அங்கேயே சொல்லியிருப்பாரு, அர்ஷத் கானை நான் அடிக்கணும்னு அடிக்கல, ஸோ நாங்க எப்பவுமே ஒரு ஃபேமிலியா தான் இருப்போம், இது ஒரு வார்த்தைக்காக சொல்லல, எங்க கூட இருக்கிற எல்லாமே நாங்க ஃபேமிலியா தான் இருப்போம், ஸோ நான் என்னத்துக்கு பண்றேன் என்பது அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அர்ஷத் கானை அடிக்கணும்னா நான் இனிமேல் அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னப்போ கூட இருக்கக்கூடிய ஷெரீப் சொல்லுவாரு, நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அந்த பேட்டியிலே சொல்லியிருப்பாங்க. சோ என்னன்னா விஜே சித்து எப்படிப்பட்டவர் என்பது அவர் கூட இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். உதாரணமா விஜே சித்து விழாக்குல வேலை செய்யக்கூடிய சின்ன சின்ன பசங்க வளர்த்து இருக்கு. இப்போ விஜே சித்து கூட இருக்கக்கூடிய எல்லாரும் பேருமே நம்மளுக்கு தெரியுதுன்னா அது விஜய் சித்தால மட்டும்தான். சோ அவர் எல்லாருமே வளர்த்து விடுவாரு, எங்க போனாலும் அவங்களை கூட்டிட்டு போவாரு. சோ அப்படியேப்பட்ட விஜே சித்து கடைசி வரம் தான் கூட இருக்கக்கூடிய ஒருத்தரை அடிச்சு ஒரு வீடியோ போறாருன்னா அவர் ஏதோ ஒரு ஃபன்னுக்காக பண்ணிருப்பாரு. சோ அந்த வீடியோவை எடுத்து இன்னைக்கு சோசியல் மீடியால நிறைய பேர் விஜே சித்து அவர்கள் தவறாக நடந்துக்கிறாரு, ஆணவமா நடந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பேசின அத்தனை பேருமே விஜே சித்து மேல வன்மத்தினால் பேசக்கூடிய வார்த்தையா தான் இருந்தது கண்டிப்பா. ஏன்னா விஜே சித்து அவர்கள் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்காரு எல்லாருக்குமே தெரியும். சினிமா நடிகரா இருந்தா கூட இந்த அளவுக்கு வளர்ச்சிருந்திருக்காது. சோ ஒரு யூடியூப் சேனல் மூலமாக பெரிய வளர்ச்சி கண்டிருக்காரு. குறைஞ்ச நாட்களே அதிக சப்ஸ்கிரைபர் கொண்ட ஒரு சேனலாக விஜே சித்து விழாக்கு இருக்கு. சோ அந்த வன்மத்தின் வெளிப்பாடாதான் இன்னைக்கு நிறைய பேர் அந்த வீடியோ பேசியிருப்பாங்க. சோ அதுக்கப்புறம் விஜே சித்து அவர்கள் ஒரு ஃபன்னா இன்னொரு வீடியோ பண்ணிருப்பாங்க. ஒரு கிளப்ல அடி வாங்கின அந்த நபரும் விஜே சித்துவும் ஒரு வீடியோ பண்ணிருப்பாங்க. அதுல விஜே சித்துவை வந்து அந்த நபர் அடிக்கிற மாதிரியும் கலாய்க்கிற மாதிரி ஒரு வீடியோ இருந்திருக்கும். சுத்தி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்க. சோ விஜே சித்து அவர்களுக்கு தெளிவா தெரியும், ஒரு வீடியோ போட்டா இந்த வீடியோ எந்த அளவுக்கு ரீச் ஆகும், இது எந்த அளவுக்கு பேசும் பொருள் ஆகும் என்பது. விஜே சித்து அவர்கள் ஒரு ஃபன்னுக்காக போட்ட வீடியோவா தான் இருக்கும். சோ அவர் மேல இருக்கக்கூடிய வன்மத்தினால பல பேர் அவர் மேல பொய்யான தகவல்களையும் பொய்யான விமர்சனங்களும் வைக்கிறாங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் வளர்றாருன்னா கண்டிப்பா அவருக்கு பின்னாடி நிறைய கஷ்டங்களை கடந்து வந்திருப்பாரு. நீங்களும் அப்படியேப்பட்ட நபர்களை பின்பற்றி நீங்களும் முன்னுக்கு வாங்க. தயவு செய்து யார் மீதும் வன்மத்தோட பேசாதீங்க. சோ இந்த வீடியோல வரக்கூடிய கருத்து எல்லாமே என்னோட தனிப்பட்ட கருத்து தான். நீங்களும் விஜே சித்து விழா பாக்குறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.